உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நம்ம டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை கூகுள் மீட்டில் ஒவ்வொரு கிழமையிலும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது வாழ்க்கையில் எந்த கிழமையில் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் வரும் அப்படின்றத ஒரு வகுப்பு நடத்த போகிறோம் அதற்கான வகுப்பு கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே ஆண்கள் பெண்கள் வயதானவர்கள் முதியவர்கள் இளையவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம் ரொம்ப எளிமையாக எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு முன் வரக்கூடிய நூற்றி ஐந்து நாட்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் ஜா ஜோதிட சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே என்ன ஒரு ஆசை ஒரு வாய்ப்பு வரும்போதே நம்ம பயன்படுத்திக்கணும் இல்லை ஒரு வாய்ப்பை தேடணும் அந்த வாய்ப்பை எல்லாருமே தேடிட்டு தான் இருக்கும் அது வேலையில் இருக்கலாம் இருக்கலாம் திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம் படிப்பில் இருக்கலாம் வெளிநாடு வே வாய்ப்பில் இருக்கலாம் ஏதாவது இருந்தாலும் நம்ம அதை தேடிகிட்டே இருக்கும் அப்போ வரக்கூடிய அடுத்த சனிப்பயிற்சிக்கு முன் வரக்கூடிய நூற்றி ஐந்து நாட்கள் இது ஒரு முக்கியமான தருணம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப முக்கியமாக யாருக்கு அப்படின்னா என் வாழ்க்கையில் வேலைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டேன் வேலை இல்லாமல் இருக்கேன்றவங்க அதே போல் வேலையில் பிரச்சனை இருக்குது வேலை வேலை தேடுறேன் ஆனாலும் கிடைக்கல சில பேர் வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க அதில் ஒரு ஏமாற்றம் அதில் ஒரு பிரச்சனைகள் இல்லை அந்த வெளிநாட்டில் தான் இருப்பீங்க அங்கேயுமே எனக்கு ஒரு வேலை நடக்கலை அதே போல் பிஸ்னஸில் எனக்கு கடன் அதிகமாக வந்துருச்சு எனக்கு தொழிலே நடக்கலை எல்லாமே அப்படியே பிளாக் ஆகிருக்கு என்னுடைய பணம் எல்லாம் முடங்கி போயிருக்கு பணம் நிறையா வரலை இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனை உள்ளவர்களுக்கு தான் இந்த ரொம்ப முக்கியமான பதிவு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து படிக்கிறவங்களை வந்து ஆரம்பிப்போம் இந்த படிக்கிறீங்க நீங்கள் ஒரு டென்த்து படிக்கலாம் ப்ளஸ் டூ படிக்கலாம் இல்லை ஒரு இன்ஜினியரிங் படிக்கலாம் ஒரு காலேஜில் வேறு ஏதாவது டிகிரி பண்ணலாம் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நூற்றி ஐந்து நாட்கள் முக்கியமான நாட்கள் இந்த நூற்றி ஐந்து நாட்களில் நீங்கள் ரொம்ப பெருசாக யோசிக்காமல் உங்களுடைய என்ன இப்போ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னாவே உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வராது காரணம் என்ன கேட்டிங்கன்னா உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்கார் பயங்கரமான ஒரு மனக் குழப்பத்தில் இருக்கீங்க அதே போல் ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ஒரு துரஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார் அந்த மாதிரி இருக்கும்போது குழப்பங்கள் இன்னும் அதிகமாக இருக்கும் அந்த குழப்பம் என்ன பண்ணுன்னா தேவையில்லாத ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு அதுக்காக ட்ரை பண்ணிட்டு கிடைக்கல எனக்கு அப்புடின்னு வாழ்க்கை மாற்றத்தை அந்த பிரச்சனை ஏற்படுத்தின அதனால் இந்த நூற்றி ஐந்து நாட்கள் நீங்கள் எந்த படிப்பு படிக்கிறீங்களோ டென்த்தாக இருக்கலாம் ப்ளஸ் டூவாக இருக்கலாம் எது வேணால் இருக்கலாம் அதை அதிகமாக கவனம் செலுத்துங்க இப்போ இந்த லெவலை தாண்ட போகிறேன் அந்த லெவலை மட்டும் தாண்டதுக்கான வேலையை அடுத்த ஒரு நூற்றி ஐந்து நாட்கள் செய்தால் சிறப்பு அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையை அதுவே கொண்டு போகும் நீங்கள் என்ன இப்போ எஃபர்ட் போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை பயணம் மாறிடும் அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம் அதே போல் அந்த எண்ணங்கள் எல்லாமே அடுத்த மார்ச்சுக்கு அப்புறம் நீங்கள் யோசிக்கிறது மிக மிக சிறப்பு இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க அதுக்கான படிப்புகள்லாம் இருப்பீங்க இப்போவே என்ன இருப்பீங்க நம்ம இதை படிக்கலாம் அதை படிக்கலாம் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாம் ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாம் பேங்கிங் எக்ஸாம்ஸ் நிறைய குழப்பங்களோடு இருக்கீங்க இப்போ அடுத்த என்ன எக்ஸாம் வருது அடுத்த எக்ஸாம் எப்போ நீங்கள் உங்களுக்கு நடக்கப்போகுது அதற்கான பயிற்சிகள் அதற்கான படிப்புகளை மட்டும் படிங்க தேவையெல்லாம் ரொம்ப யோசித்து நம்ம அதை செஞ்சிடலாமா இதை செஞ்சிடலாமான்னு யோசிச்சிங்கன்னா எதுவுமே நடக்க போகிறதில்ல அடுத்த ஒரு நூற்றி நாட்கள் ரொம்ப தெளிவாக இருங்க இப்போ உங்களுடைய டார்கெட் என்ன இப்போ அடுத்த மாதம் என்ன நடக்கப்போகுது அதுக்கு அடுத்த மாதம் அடுத்த நூற்றி அஞ்சு நாட்களில் என்னெல்லாம் ஷெடியூலாக இருக்குது அதற்கு மட்டுமே கவனம் செலுத்துங்க வேறு எதையும் யோசிக்காமல் இருந்தால் சிறப்பு வேலையில் இருக்கீங்க வேலை மாற்றம் பண்ணணுன்னு நினைக்கிறீங்க ட்ரை பண்ணுறீங்க அது எந்த வயதில் இருக்கலாம் சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ஐம்பது வயசுக்கு மேலே எங்கே சார் வேலை மாறுதுன்னு இருக்கிற பிரச்சனையிலேயே ஓடிக்கிட்டு இருக்கீங்க அது பிரச்சனை இல்லை ஆனால் இளைய சமுதாயம் பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கிராஜுவேட்ஸு ஒரு வேலையில் இருப்பீங்க வேலையில் நிறைய டார்ச்சராக இருக்கும் ஏன்னா கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே பயங்கர புத்திசாலிகள் இருக்கக்கூடிய ராசி ஒரு வேலையை வித்தியாசமாக செஞ்சு பேர் வாங்கணும் நம்ம செய்யக்கூடிய வேலையில் நம்ம அடுத்த நிலைக்கு வரணும்னு யோசித்து யோசித்து ஒவ்வொரு அடியும் நம்ம கவனமாக வைக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள் ஆனாலுமே எதுவும் நடக்கலை சார் ஒரே பிரச்சனையாக இருக்குது ஆஃபீஸ் போனாவே தலைவலியாக இருக்குது ஆஃபீஸ் போனாவே ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க எனக்கு மட்டும் அது நடக்குது என் கூட நிறைய என் டீமில் நிறைய பேர் அவங்களுக்குலாம் பெரிய பாதிப்பு வரல எனக்கு மட்டும்தான் என்னை மட்டும்தான் கார்னர் பண்ணுறாங்க எனக்கு மட்டும்தான் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க தான் அந்த நேருக்கு தகுந்த மாதிரி அதுக்கான ஒரு மேனேஜர் வருவா அதுக்கான கல்லீக்ஸ் வருவாங்க இப்படி தான் நடக்குது வாழ்க்கையை அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் அடுத்த ஒரு நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க தான் போது அதை உணர்ந்து தேவையெல்லாம் ரொம்ப வருத்தப்படாமல் இப்படி தான் இருக்கும் தெரிஞ்சிடுச்சு ரைட் நான் அடுத்த ஒரு மூணு மாதம் கழித்து அதெல்லாம் தான் ட்ரை பண்ணுறேன் இப்போ என்ன சொன்னாலும் பரவாயில்ல அதை ஏற்றுக்கிறேன் அந்த மனநிலைக்கு வந்துட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை நான் ஒன்றுமே நடக்கலை ட்ரை பண்ண அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு வருத்த பார்த்து பிரயோஜனமே கிடையாது வருத்தத்தை கொடுக்க தான் செய்வார் இப்போ இருக்கக்கூடிய கேது பகவான் ஒரு ராசியில் சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்குவார் அதனால் பிரச்சனையை தான் கொடுப்பார் அதனால் கேர்ஃபுல்லாக அப்படியே வாழ்க்கையை ஓடினே நல்லது இப்போ நீங்கள் வேறு ஊருக்கு ட்ரை பண்ணுறது வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணுறது அது எல்லாமே வேஸ்ட்டு தான் அதில் எந்த யூஸும் வராது உங்கள் சுய ஒரு அடி பார்த்துட்டு அதில் நல்லா இருக்குது நேரம் அப்படின்னா ட்ரை பண்ணலாம் தப்பு ஒன்றும் இல்லை இப்போ சில பேர் கிடச்சிரும் ஐயோ சார் நீங்கள் சொல்லிட்டீங்க நீங்கள் வேறு மூணு மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நூற்றி நாள் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு வேலை வந்திருக்கு அப்படின்னா உங்கள் சுய ஒரு வாட்டி பார்த்துங்க அதில் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கண்டினியூ பண்ணலாம் இல்லைன்னா ட்ராப் பண்ணுறது ரொம்ப நல்லது அந்த மாதிரி நிறைய பேர் வெளிநாடு போய் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கு அங்கே போகும்போது வேலை இருக்கும் திடீர் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழிச்சு வேலை இல்லாமல் போயிடும் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் அப்புறம் திருப்பி வர வேண்டியது வரும் திருப்பியும் வர முடியாமல் மாட்டினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க அதனால் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு அதுக்கு மேலே பண்ணுறது நல்லது அதே போல் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கவே கூடாது அடுத்த ஒரு மூணு மாதம் நூற்றி ஐந்து நாட்கள் அது எவ்வளோ இடியே தலையில் விழட்டும் என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் கடன் வாங்கினத்துல கொடுக்க வேணாமா ஒருத்தர் கடன் கேட்டால் தான் நான் திருப்பி கொடுக்க முடியும் அதெல்லாம் கரெக்டு தான் இல்லைன்னு சொல்ல அந்த மாதிரி இருக்கீங்கன்னா பேங்க் லோன் வாங்கிக்கிங்க தப்பு கிடையாது இல்லை சார் எங்கே சார் பேங்க் லோன்லாம் எங்களுக்கு கிடைக்க மாட்டிங்கன்னா நல்ல இடத்த ட்ரை பண்ணிவிட்டேன் எதுவும் நடக்கலை அப்படின்னா நீங்கள் உங்கள்கிட்ட கடன் கொடுத்தவங்க கிட்டே சொல்லிவிடுங்க இப்போ எதுவும் பணம் வராது மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தரேன் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் பணம் வந்துடுமா சார் அப்போ பணம் அப்போ கடன் வாங்கலாம்னு தப்பு கிடையாது மாட்ட மாட்டிங்க தேவையில்லாம் அதிக வட்டிக்கு போய் லாக் ஆகிடுவீங்க இப்போ வாங்கினீங்கன்னா நீங்கள் என்ன பிளான் பண்ணுவீங்க இப்போ இந்த பணத்தை வாங்கி விட்டு கொடுத்துர்லாம் நம்ம பிரச்சனை தீர்ந்துடும் நம்ம தொழிலை பார்த்துக்கலாம்னு நினைப்பீங்க ஆனால் இந்த பிரச்சனை இந்த பணத்தை கொடுத்து அங்கே உடனே வேற ஒரு வகையில் வேறு ஒரு புதாகரமாக ஒரு பிரச்சனைகள் வெடிக்கும் அதனால் கன்னீராசியில் இருக்கும் கடன் வாங்காமல் இருப்பது சிறப்பு அப்போ கடன் எதுக்கெல்லாம் வாங்கக்கூடாது வீடு வாங்குறது வாங்கக்கூடாது கார் வாங்குறது வாங்கக்கூடாது எது வாங்கினாலும் பிரச்சனை அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது ஒரு மூணு மாதம் தானே ஒரு நூற்றி நாள் தானே இவ்வளோ நாள் ஒரு வீடு இல்லாமல் இருந்துட்டீங்க இவ்வளோ நாள் ஒரு கார் இல்லாமல் இருந்துட்டிங்க ஒரு நூற்றி நாள் இருக்க முடியாதா அதை தள்ளி போடுவது சிறப்பு அதே போல் இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏற்கனவே வேலை செஞ்சவங்களுக்கு சொன்னது தான் இவங்களுக்கும் பொருந்தும் கடன் வாங்கக்கூடாது கடன் வாங்காமல் இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் வராது இல்லை சார் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க உங்களுடைய கமிட்மெண்ட்டை கம்மி பண்ணிக்கோங்க ஏன்னா எல்லோருமே என்னென்னா அந்த நேரம் சரியில்லாத போய் கடன் வாங்கிட்டு தான் நல்ல நேரத்தில் வரும்போது கூட என்னால் ஒன்றும் செய்ய முடியல பணம் வருது ஆனால் அதை பழைய கடனை தீக்கிறதுக்கே என்னால் முடியலன்னு சொல்கிறதுக்கு காரணம் நம்ம நேரம் போது செய்யக்கூடிய தவறுகள் தான் தவறுகள்னு சொல்கிறத விட அந்த நேரம் உங்களை அந்த மாதிரி செய்ய வச்சிரும் அதுதான் அங்கே பிரச்சனை அதனால் அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது அதேமாதிரி திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது சண்டை சச்சல் இருக்குதுன்னா கொஞ்சம் யோசிங்க எல்லாருமே அதிலேருந்து பிரியிறீங்கன்னு நினைக்கிறீங்களும் ரொம்ப முக்கியம் நீங்கள் நான் இல்லை சார் எனக்கு இந்த இந்த கல்யாணம் எனக்கு ஃபெயிலியரு நான் இந்த மனைவியை விட்டு பிரிகிறேன் இந்த கணவரை விட்டு பிரிகிறேன் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அந்த முடிவுகளை மார்ச் மாதத்துக்கு அப்புறம் எடுப்பேன் தள்ளி போடுங்க இல்லை சார் பிரிஞ்சுட்டோம் சார் நாங்கள் பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டுருக்கோம் பரவாயில்ல தப்பு ஒன்றும் இல்லை ஏன்னா உங்களுடைய குழந்தைக்காக உங்களுடைய குடும்பத்துக்காக கொஞ்சம் ஒரு நூற்றி நாட்கள் உங்களுடைய கோபங்களை தாபங்களை தள்ளி வைப்பது சிறப்பு ஏன்னா இந்த நேரத்தில் ஒரு தவறான முடிவு எடுக்க தான் சூழ்நிலைகள் இருக்கும் அங்கே சண்டைகள் வரலாம் பிரச்சனை வரலாம் எல்லாம் இருக்கலாம் இருந்தாலும் பரவாயில்ல நான் ஒரு நூற்றஞ்சு நாள் தள்ளி வைப்பேன் அப்படின்னு சொல்கிறது சிறப்பு அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயங்களை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருங்க உங்களுக்கு கல்யாணம் லேட் ஆகிடுச்சு உங்களுக்கு வரனே லேட்டாக தான் கிடைக்கிது எல்லாம் ஓகே தான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விசாரிச்சுட்டு பண்ணுறது நல்லது இல்லை மேரேஜை வர மார்ச்சுக்கு அப்புறம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அட்லீஸ்ட் அந்த பாதுகாப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் நீங்கள் எடுக்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் புதிய விஷயங்கள் ஏற்கனவே ஒரு ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன் சார் அது ஒரு பிரச்சனை இல்லை ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் சார் அது பிரச்சனை இல்லை புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த ஒரு நூற்றி ஐந்து நாட்கள் தள்ளி வைப்பது சிறப்பு சார் இப்போ கஷ்டம் இருக்குது சார் இப்போ என்ன பிரச்சனை இதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கும் வழி இருக்குது நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் சனிக்கிழமை போய் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள் சிவன் கோவில் இல்லையா பக்கத்துலேயே அரசு மரத்துக்கு கீழே விநாயகர் இருக்கும் விநாயகர் பகுதியில் ரெண்டு நாகர் வச்சுருப்பாங்க அந்த நாகரையும் விநாயகரையும் சனிக்கிழமை காலையில் ராகு ராகு காலம் அதாவது டு பத்திர போய் பிரார்த்தனை பண்ணிவிட்டு வாங்க பிரச்சனைகள் தீர்க்கணும் பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையில் வாழணும்னு மனசார வேண்டுதல் வைங்க கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளை அந்த விநாயகப் பெருமான் சனிக்கிழமைக்கு வழிபாடு பண்ணால் தீர்த்து வைப்பார் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலங்கள் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள் கூட நல்லாயிருக்கும் முதல்ல சொன்னேன் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவில் எடுப்பது சிறப்பு அது திருமணமாக இருக்கலாம் வேலை மாற்றமாக இருக்கலாம் கடனாக இருக்கலாம் தொழிலில் முன்னேற்றங்களாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் இப்போ திடீர்னு வருது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது ஒரு ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது ஏன்னா எல்லாருமே ஒரு வீடு வாங்குகிறோம் ஒரு ஐம்பதாக ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் செலவு பண்ணி பார்க்குறோம் வீடு வாங்குகிறோம் ஒரு தொழில் பண்ணுறீங்க ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போட்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க ஒரு வேலையை மாறுறீங்க வேலை மாறுறதுக்கு ஒரு சம்பளத்துக்காக மாறி அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு ஜாதகரை ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு ஜோதிடர் நல்ல ஜோதிடர் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்திலே பார்க்கலாம் உங்கள் ஊர்லேயே பார்க்கலாம் யாராவது ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து அதற்கான தீர்வுகளை பெற்றுட்டு அதுக்கான விஷயங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு பார்த்து செய்கிறது ரொம்ப நல்லது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டினா பார்த்தீங்கன்னா கிலருக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பள்ளி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதம் கொடுக்குறோம் டீடெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சின்னா வெறும் முந்நூறுவாய்க்கு ஐம்பத்தொரு பங்கு கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து விருதுநாடி ஜோதிடம் வாஸ்து நியூமராலஜி பிரசனத்தில் ஜோதி சோடி பிரசனம் ஜாமக்கோல் பிரசனம் மற்றும் தேவப்பிரசனம் போன்ற பல பிரசனை வகுப்புகள் நடத்திகிட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் குறைந்த கட்டத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருக்கப்பறம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து